உயிரினங்களிலிருந்து மனிதனை தனித்து காட்டும் கலைநுட்பமானது உடல் மற்றும் உள்ளத்தின் திறன்களை ஒருங்கிணைத்து கற்பனை வளத்தின் மூலம் ஒரு கலைஞரை பிறக்க வைக்கின்றது. அதில் இளம் வயது முதலே இசையின் மீது ஏற்பட்ட அலாதி நேசத்தால் வருங்காலத்தில் பெரிய இசை கலைஞராக உருவாக முடியும் என்ற நம்பிக்கையை தமக்குள் விதைத்திருக்கின்றார் 17 வயதுடைய கெல்வின் மோகன். கல்வியும் கலையும் வாழ்வியலை போதிப்பதால் இரண்டிலுமே தமக்கு தங்கு தடையின்றி தாம் முழுமையாக கவனம் செலுத்தி வருவதோடு தீயவற்றை சிந்திக்காமல் தடமாறாது தமது பதின்ம வயது கழிவதாக கூறுகின்றார் ஷா ஆலாமைச் சேர்ந்த கெல்வின் மோகன்.
இந்த மியூசிக் எப்படின்னா, நான் படிப்பு விஷயங்களும் மியூசிக்கிட்டையும் நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னா, ஸோ இப்போ 1 to 3 hours நான் படித்தேன்னா, இப்போ அதே மாதிரி 1 to 2 hours நான் வந்து மியூசிக் இது பண்ணுவேன், ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன, எனக்கு பர்சனலாக என்ன கிடைக்குதுன்னா, இப்போ நான் படித்தேன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவேன், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ நான் இதை அப்படியே எப்படி பண்ணுவேன்னா, மியூசிக் போயிட்டேன்னா எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த படிப்பை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். ஸோ நான் அந்த மியூசிக்குள்ளே இருந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி தான் என்னோட டெய்லி ருட்டீன் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதனால எனக்கு நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக இந்த மியூசிக் வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்குது எனக்கு.
சிறு வயது முதல் தனது தந்தை மோகனிடம் இசை கற்றுக்கொண்ட கெல்வினுக்கு கிட்டார், ட்ரம் உள்ளிட்ட இசைக்கருவிகள் வாசிக்க தெரிந்தாலும் பியானோ மீதே அதிக காதல் என்று கூறினார். வீட்டில் பயிற்சி பெறுவதை தவிர்த்து தேவாலயத்தில் அதிகமான இறைப்பாடல்களை வாசிப்பதால் பியானோ மீது தமக்கு அலாதியான ஆர்வம் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதனால் ஓர் இசைக்கருவி வாசிப்பு பள்ளியில் இணைந்து ஈராண்டுகளாக பியானோ வாசிக்க கற்றுக்கொண்ட அவர் கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக தற்போது தற்காலிகமாக பயிற்சிக்கு செல்லாமல் இருக்கின்றார். இருந்தபோதிலும் வீட்டில் பியானோ வாசிக்கும் பயிற்சி எடுக்க தவறியதில்லை என்று கூறிய கெல்வின் தனது இசை பயணத்தின் இலக்கு குறித்து விவரித்தார்.
எனக்கு என்ன கோல் இருக்குன்னா, நான் ஒரு படத்தில், எனக்கு படம்னு சொல்ல முடியாது, நான் ஒரு சாங் ஏதாவது க்ரியேட் பண்ணி நான் என்னோட ஓன் மியூசிக்கில் நான் அதை கம்போஸ் பண்ணி அது பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுக்கான நான் பயிற்சிகளை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் அப்பாவோட மியூசிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வாசிக்கிறத அப்படியே நான் வாசிக்கணும்னு ட்ரை பண்ணுவேன். ஆனால் ஒரு சில சமயம் முடியாது. ஸோ அதுக்கான நான் ட்ரை பண்ணுவேன். அப்பா வாசிக்கும் பொழுது நான் நல்லா கேட்பேன். ஸோ அவரும் எனக்கு ஒரு ரோல் மாடல் மாதிரி.
இதனிடையே பாட்டு போட்டிகள், நடன போட்டிகள் தவிர இசை வாத்திய கருவிகள் வாசிக்கும் போட்டிகளோ அல்லது நிகழ்ச்சிகளோ நாட்டில் மிகவும் அரிதாகவே நடப்பதாக கெல்வின் குறைப்பட்டு கொண்டார். அத்தகைய போட்டிகள் நடத்தப்பட்டால் இசைக்கருவிகள் வாசிக்க கற்றுக்கொள்ளும் தம்மை போன்ற பல இளைஞர்களுக்கு அது ஒரு புதிய விடியலாக இருக்கும் எனவும் தமது ஆவலை அவர் வெளிப்படுத்தினார்.
நம்ம நாட்டில் இப்போ பாடல் போட்டி, டான்ஸ் போட்டிங்க இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இசை கலைஞர்களுக்கு நம்ம ஒரு இந்த போட்டி என்று வந்து இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்புங்கள் கொடுக்க மாட்றாங்க. ஸோ எப்படின்னா இந்த பியானோ வாசிக்கிறது, அப்புறம் கிட்டார் வாசிக்கிறது, புல்லாங்குழல் வாசிக்கிறது, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ நான் எனக்கு பர்சனலாக நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு இசை கலைஞர்களுக்குன்னு ஒரு நிகழ்ச்சி அந்த மாதிரி செஞ்சால் நான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். ஸோ என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய கலைஞர்கள் வந்து உருவாங்குவாங்கன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
கல்வியும் கலையும் தமது கண்களாகி பார்வை தரும் தமது தந்தைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட கெல்வின் அவற்றின் மூலம் தமது எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ளப் போவதாக Bernama Seithigal உடனான கலை சங்கமம் அங்கத்தின் நேர்காணலில் தெரிவித்தார்.